Welcome to IDG 1356 YouTube channel. இன்றைய best tips for yours. Gold காயினும் silver காயினும் எப்படி மந்த்லி மந்த்லி சேமிப்பதுன்னு பற்றி ஒரு சின்ன ஒரு ஐடியா. இது வந்து 100% உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ முதல்ல 1 கிராம் கோல்டு காயினை உங்களுக்கு சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கிங்க, சில்வர் காயினை வாங்கிக்கிங்க. அதை வந்து நீங்கள் ஒரு உண்டியல் வாங்கி அந்த உண்டியலில் மாதா மாதம் அந்த காயினை வந்து கம்பல்சரி அந்த உண்டியலில் போட்டுடணும். ஸோ உண்டியலில் போட்ட உடனே அந்த காயினை சாவியை பூட்டி எங்கேயாவது நீர்நிலைகள் இருக்கும் இடத்துல அந்த சாவியை நீங்கள் கண்ணை மூடி தூக்கி கடாசிடணும். ஸோ அப்படி நீங்கள் கடாசிட்டிங்கன்னா அன்றைய தேதியிலிருந்து உங்களுக்கு அந்த கோல்டு காயின் வந்து வாங்குவதற்கான பணம் மிகவும் எளிதாக உங்களை வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் அந்த பணத்தை வைத்து மாதம் மாதம் ஒவ்வொரு காயினாக கோல்டு காயின் வாங்கி அந்த உண்டியலில் சேமித்து வைத்து கொண்டு வரும். எக்காரணத்தை கொண்டும் எந்த கஷ்ட நஷ்டத்திலும் அவைகளை நீங்கள் எடுக்கவே கூடாது. என்ற தேதியில் நீங்கள் அதில் போட்டீர்களோ அதே அடுத்த வருடம் ஒரு வருடம் கழித்து தான் அந்த காயினை எடுத்து உங்கள் தேவைகளுக்கு எப்பொழுது தேவைப்படுகிறதோ அப்பொழுது நீங்கள் அவற்றை விற்று லாபம் கண்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏனென்றால் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் செலவு செய்து வாங்கிய அந்த காயின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விலை ஏற்றத்துடன் மார்க்கெட்டில் விலை நிர்ணயித்து ஏறிக்கொண்டு இறங்கி கொண்டிருக்கும். டோட்டலாக நீங்கள் ஒரு வருடத்தில் முதலீடு செய்த அந்த காயினுக்கான பணத்தை கணக்கிட்டு பார்த்தால் ஒரு வருடம் கழித்து உங்களிடத்தில் உள்ள அந்த 12 கிராமுக்கான காயின்களின் மதிப்பு வந்து மினிமம் 30% உயர்ந்திருக்கும். ஸோ அதனால் இந்த ஒரு எளிய ஐடியாவை பயன்படுத்தி நீங்கள் மிக குறைந்த சம்பளத்தில் வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, வெள்ளி காயினை சேகரியுங்கள். அதிக சம்பளம் வாங்குபவர்களாக இருந்தால் கோல்டு காயினை வாங்கி சேவிங்ஸ் செய்யுங்கள். மாதா மாதம் சம்பளம் வாங்கியவுடன் 1 கிராம் கோல்டு காயின் வாங்கி அந்த உண்டியலில் சேர்த்து விட வேண்டும். அந்த உண்டியலை மிக பத்திரமாக யாருக்கும் தெரியாத இடத்தில் வைத்துவிட வேண்டும். இல்லை என்றால் உங்கள் பூஜை அறையில் வைத்தும் நீங்கள் அதனை வழிபட்டு வரலாம். ஸோ இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு வருடத்தில் மிக பணங்களும் காயின்களும் சேர்ந்துவிடும். இப்படி ஒவ்வொரு வருடமாக சேமித்து வைத்தால் நீங்கள் வாழ்க்கையில் எங்கேயோ ஒரு நல்ல நிலை அடைந்து விடுவீர்கள். நடுத்தர குடும்பத்தினர் இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள். நானும் இந்த முறையை பயன்படுத்தி பல நேரங்களில் பல கஷ்டங்களில் எனக்கு இந்த முதலீடுகள், சிறிய சிறிய முதலீடுகள் எனக்கு உதவி புரிந்துள்ளது. அனுபவத்தின் காரணமாக இந்த காணொளியை நானே வீடியோ எடுத்து ஷூட் பண்ணி எடிட்டிங் பண்ணி உங்களுக்கு என்னால் முடிந்தவரை சமர்ப்பித்துள்ளேன். மிக்க நன்றி. மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம்.